Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். Garlic Mustard அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு செடி இருக்கு. இதுக்கு எதுக்கு கார்லிக் மஸ்டர்ட்னு பேர் வச்சாங்க அப்படின்ற ஆராய்ச்சியெல்லாம் தாண்டி இது எதோடைய ஃபேமிலி அப்படின்னு கேட்டோம்னா இதுக்கு பூண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து மஸ்டருடைய ஃபேமிலி தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ மஸ்டருடைய ஃபேமிலியாக இருந்தாலும் இதற்கான பேர் வந்ததுக்கான காரணம் யூஎஸ் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ரொம்ப விலாவரியாக விளக்கணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆயிடும். ஜிங்கோ பிலோபா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரம் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு ஸ்பீஷியஸான மரம் அப்படின்னு சொல்றாங்க. ஜிங்கோ பெலபாவை நீங்க வந்து நிறைய ஸ்கிரீன் சேவர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. டோட்டலாக ஒரு ஜிங்கோ பெலபாஸ்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மரத்துடைய ட்ரோன் ஷாட் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதுதான் இந்த வேர்ல்டுலேயே ரொம்ப ரொம்ப ஓல்டஸ்டான ஒரு ட்ரீ ஸ்பீஷியஸ் அப்படின்னு சொல்றாங்க. According to the National Peanut Board, அதாவது நேஷனல் வேர்க்கடலை போர்டு, அந்த வேர்க்கடலைகள் எல்லாமே நட்ஸ் கேட்டகரியிலே வராது. அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பீன்ஸோடைய வெரைட்டிஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. பீன்ஸுக்கும் அதுக்கும் தான் ரிலேஷன்ஸ் இருக்கே தவிர்த்து நட்ஸுக்கும் வேர்க்கடலைக்கும் ரிலேஷனே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வேர்ல்டுலேயே ஹாட்டஸ்ட் சில்லி பெப்பர் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது bhut jolokia தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் ghost pepper அப்படின்ற டைட்டில் வாங்கியிருக்கு டூ தௌசண்ட் செவன்ல. இது வரைக்கும் இருக்கிறதுலே ரொம்ப காரமான கொடூரமான காரமானது இந்த ghost pepper தாங்க. பிரமிட்ஸ் அதிகமாக இருக்கிற இடம் எது அப்படின்னு கேட்டா ஈஜிப்ட் தான் அப்படின்னு முதல்ல கை தூக்காதீங்க. ஏன்னா சுடன் தான் அதுல அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. எப்பா காலங்காலமா நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம், என்னப்பா நீ அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. பட் சுடன்ல தான் அதிகமான பிரமிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே ஈஜிப்ட்ல எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி முப்பத்தெட்டு தான் இருக்கு. ஆனா இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பிரமிட்ஸ் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பிரமிட்ஸ் இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அது சுடான் தான். அதனால இதுக்கப்புறம் யாராவது மம்மிகளுடைய பிடித்த மாதிரியான இடம் எது அப்படின்னு கேட்டால் ஈஜிப்ட்னு சொல்லிடாதீங்க. அது வந்து கண்டிப்பா சுடனாக தான் இருக்க முடியும். ரெயின்போ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதுக்கு ஹவாயை விட்டால் வேற இடமே கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஹவாய் இப்போ வரைக்கும் அதில் திகழ்ந்து விளங்கிட்டு இருக்கு. என்னன்னா ரெயின்போ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஹவாய்க்கு தான் போகணும். மேஜிக்கலான ஒரு ரெயின்போ எக்ஸ்பீரியன்ஸை உங்க மண்டையில வச்சு அப்படியே திணிக்கணும், அதை மெமரைஸ்டாக வச்சுக்கணும் அப்படின்னா ஹவாயை விட்டால் வேற இடமே கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லியாச்சு. என் மகனுக்கு நானும் சொல்லியாச்சு. ரெயின்போ எல்லாமே அப்படியே அருவியாக கொட்டுச்சுன்னா எப்படி இருக்கும், அதுதான் இந்த liquid rainbow, melted rainbow and நிறைய நிறைய பேர்களோடு அழைக்கப்படக்கூடிய இந்த liquid rainbow அப்படின்னு சொல்ல முடியும். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலம்பியால தான் இருக்கு. கொலம்பியால இருக்கக்கூடிய ஒரு நேஷனல் நேச்சர் பார்க்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு ரெயின்போவை லிக்விடா பார்க்கக்கூடிய அளவுக்குள்ள இருக்கும் அப்படின்னா அது இந்த இடம் தான். தண்ணியிலேயே நீங்க ஒரு ரெயின்போவை பார்த்து ரசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா எஸ், இந்த ஃபைவ் கலர்ஸ் ஆஃப் வாட்டர் அப்படின்றத நீங்க பார்த்து ரசிக்கலாம். அப்படியே ரெயின்போவை கரைச்சு தண்ணியா ஊத்துனா எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இதை பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி ஃபைவ் கலர்ஸுமே தண்ணியில நீங்க பார்க்க முடியும் இந்த கொலம்பியால இருக்கக்கூடிய நேஷனல் பார்க்ல. திமிங்கலத்துடைய சப்தம் இருக்கு இல்லையா, அதாவது அதோடைய பாடல், அதெல்லாமே ஓஷன் ஃப்ளோர் வந்து மேப்பிங் பண்றதுக்கே உதவி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே திமிங்கலம் எல்லாமே அதோடைய சவுண்டை எதுக்காக எழுப்பும் அப்படின்னா அதோடைய ஃபீமேல் திமிங்கலத்தை அட்ராக்ட் பண்றதுக்காக எழுப்பும் இல்லையா. ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இதோடைய சவுண்டு டிராவல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க.
உள்ள டெப்த்தாக பார்த்தோம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் டிராவல் ஆகுமா. போகிற சவுண்டு திரும்ப பவுன்ஸ் ஆகி அதுக்கிட்டே வரும். அண்ட் அதை வச்சு தான் அது கண்டுபிடிக்கும் எங்கே இருக்காங்கன்னு. அது திமிங்கலத்துடைய டிபார்ட்மெண்ட். பட் இருந்தாலும் இந்த கடலை பொறுத்த வரைக்கும் கடலில் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு இந்த திமிங்கலத்துடைய பாடல் ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.